90s கிட்ஸோட ஃபேவரட்டான கமெடியனான நம்ம மிஸ்டர் பீன் ஒரு மிகப்பெரிய திறமைசாலி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு காமெடியனா பார்த்திருப்போம். ஆனா ஒரு விமானத்தை ஓட்டுற அளவு அவர் மிகப்பெரிய அறிவாளி அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? கென்யாவுக்கு தன்னுடைய ஃபேமிலியோட தனியார் விமானத்துல போயிட்டு இருக்கப்போ அந்த பைலட் திடீர்னு மயக்கம் அடைஞ்சிட்டாரு. ஆனா அதுவரையும் எந்த ஒரு முன் விமான அனுபவம் இல்லாதப்பையும் ரோபர்ட் அட்கின்சன் அவருடைய ஃபேமிலிய அந்த விமானத்தை ஓட்டி காப்பாத்தினாரு. இங்கிலாந்துல ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துல பிறந்தவர் தான் ரோபர்ட் அட்கின்சன். இவருக்கு 3 அண்ணங்க இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே இவருக்கு திக்குவாய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்ததுனால தன்னை எப்பயுமே தாழ்மையா உணர்ந்த இவரு அறிவியல்ல ஒரு பக்கம் மிக்க ஆர்வம் இருந்ததுனால இன்ஜினியரிங்கும் படிச்சாரு. கல்லூரி வாழ்க்கை அட்கின்சனுக்கு அத்தனை எளிமையானதா இல்ல. காரணம் அவருக்கு இருந்த இந்த பேச்சு தடுமாற்றம் தான். திணறி திணறி பேசுறதுனாலயே இளமை காலம் முழுவதுமே அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. ரொம்பவுமே தாழ்வு மனப்பான்மையுடைய நபராகவும் மாறினாரு. அதனாலதான் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. அவர் இயக்குன மிஸ்டர் பீன் கதாபாத்திரமும் நண்பர்கள் இல்லாம இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். விரக்தியிலிருந்து அவர் துவழ்ந்து போகாம அவருடைய கவனம் மொத்தமும் படிப்பு பக்கம் திருப்பினாரு அட்கின்சன். அவரை கேலி செஞ்சவங்க மூக்கு மேல விரல வைக்கிற அளவு படிச்சு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல மேற்படிப்புக்கு தகுதியும் பெற்றாரு. தோல்விகள் அவருக்கு துரத்திக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பக்கம் அவர் படிப்புல நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவருக்கு நடிப்பு மேல ஆர்வம் வந்துச்சு. அண்ட் அவருடைய விடாமுயற்சியோட எல்லா இடத்துலையும் வாய்ப்பு கேட்டாரு. முட்டி மோதி அவர் வெற்றிக்கான வழியையும் கண்டுபிடிச்சாரு. மக்களை சிரிக்க வைக்கிறது தான் அவருடைய முக்கியமான பணி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா தான் அவர் மிஸ்டர் பீன் அப்படிங்கிற மிகப்பெரிய கதாபாத்திரத்தை உருவாக்கி எல்லாரையும் எப்ப வரையும் சிரிக்க வச்சிட்டு இருக்காரு.